ஸ்ரீநிதி, நான் ஓப்பனாகவே கேட்குறேன், நீ யாரையாவது லவ் பண்ணுறியா?
அப்பா,
அது அப்படி ஒன்றும் பஞ்சமாக பாதகம் இல்லை. அப்படி ஏதாவது இருந்தால் தைரியமாக சொல்லு. நீ கார்த்திங்கிற பையனை லவ் பண்ணுறதா கேள்விப்பட்டேன், அது உண்மையா? அவனை நீ லவ் பண்ணுறதா இருந்தால் சொல்லு. அவன் நல்ல பையனாக இருந்தால் அவனையே நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
நம்ம காதலோட அஸ்திவாரமே நீ சொன்ன பொய்யால தான் ஆரம்பமாயிருக்கு. இது காதல் இல்ல, நம்பிக்கை துரோகம். நம்ப வச்சு கழுத்து எடுக்கிறது.
கார்த்தி,
இனிமேல் என்னால உன்னை லவ் பண்ண முடியாது. உன்னை பாக்குறப்பெல்லாம் நீ சொன்ன பொய்யும் நான் அடைஞ்ச ஏமாற்றம் தான் ஞாபகம் வரும். போதும்.
அப்பா, தயவு செஞ்சு என்ன எதுவும் கேட்காதீங்க. என்ன கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க ப்ளீஸ்.
ஏய் ஸ்ரீ, கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
இரு காயத்ரி, அவளை தொந்தரவு பண்ணாத, அவள் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கட்டும்.
என்னடா,
ஒரு பிரச்சனைடா பிரேம்.
என்ன பிரச்சனை?
வீட்டில் எல்லாரும் டோட்டலாக அப்செட்டாக இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னே புரியலடா. இந்த ஸ்ரீநிதி என்னடானா எதையுமே ஓப்பனாக பேச மாட்டேங்கிறா.
உன் சிஸ்டர் எதை ஓப்பனாக சொல்ல மாட்டேன்றா? கொஞ்சம் புரிய முடியாது சொல்லு, அப்போ தான் என்னால் ஹெல்ப் பண்ண முடியும்.
உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னடா பிரேம், எங்கள் அப்பா பேருக்கு ஒரு லெட்டர் வந்தது. அந்த லெட்டரில் ஸ்ரீநிதி பற்றி தப்பு தப்பாக எழுதியிருந்தாங்க. அதை படித்ததும் எங்கள் எல்லாருக்கும் ஒரே ஷாக்.
அப்படி என்ன எழுதி இருந்துச்சு?
அவள் யாரோ கார்த்திக்னு ஒரு பையனை லவ் பண்ணுறாளாம். உங்கள் பொண்ணு உங்கள் குடும்ப கௌரவத்தை குழி தோண்டி புதைக்க போகிறா அப்படி இப்படின்னு ஏதோ எழுதியிருந்தாங்க.
யார்ரா?
உங்கள் நலம் விரும்பும் நண்பன்.
அப்படி தான் எழுதியிருந்தது. ஊர் பேர் அட்ரஸ் எந்த ஒரு விவரமும் கிடையாது.
சிம்பிளாக சொல்லணும்னா மொட்டை கடுதாசி. ஒரு மொட்டை கடுதாசிக்கு எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
மொட்டை கடுதாசி தான். இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம தூக்கி வீசியிருக்கலாம். ஆனால் இதை பற்றி ஸ்ரீநிதி கிட்ட விசாரித்தப்போ
என்னது, ஸ்ரீநிதி கிட்ட விசாரிச்சிங்களா? ஏண்டா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும்.
கஷ்டப்பட்டா, ஆனால் காதலிக்கலன்னு சொல்லலை. எங்கள் அப்பா தான் அவகிட்ட ஓப்பனாக கேட்டாரே, யாராவது கார்த்திக்குங்கிற பையனை லவ் பண்ணுறியான்னு. அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லுன்னு சொன்னாரே. இவன் ஆமா இல்லைன்னு சொல்லணும்ல, கம்முன்னு தானே இருந்தா.
என்ன சொல்ல முடியும், என்ன சொல்ல முடியும்னு கேட்குறேன். எந்த பொண்ணோட தான் அப்பா கிட்ட நான் லவ் பண்ணுறேன்னு தைரியமாக சொல்லுவா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவங்க மனசுக்குள்ளேயே கொஞ்சம் தயக்கம், பயம் இதெல்லாம் இருக்குதானடா செய்யும்.
என்னடா பேசுற நீ? எதுக்காக தயங்கணும், எதுக்கு பயப்படணும்? அதான் அப்பாவே சொன்னாரே, அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லிடு, அவனுக்கு ஒன்று கட்டி வைக்கிறேன்னு. வாய் திறந்து ஏதாவது சொல்லணும்ல, அப்படியே தானே இருந்தா. கடைசியில் தயவு செஞ்சு என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, தனியாக இருக்கணுங்கன்னு சொல்லி விறுவிறுன்னு மாடி ஏறி போயிட்டான்.
ஆக நாம் நினச்ச மாதிரியே ஸ்ரீநிதி கார்த்திக் லவ்வில் பிரச்சனையாகிக்கிட்டு இருக்கு. இதனால தான் ஸ்ரீநிதி எதுவும் சொல்லாமல் எஸ்கேப் ஆகியிருக்கா. இந்த நேரத்தில் பிரச்சனையை ஊதி பெருசாக்குனா ஸ்ரீநிதி நமக்கு தான்.
எல்லாம் எங்கள் தலையெழுத்து. இவகிட்ட தினமும் மாரடிக்கணும்னு தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. டே பிரேம்,
ம் சொல்கிற.
நீ என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
ஆ, ஸ்ரீநிதியை பற்றி தான்டா. நீ ஒன்றும் போட்டு மனசை குழப்பிக்காத. ஸ்ரீநிதிக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் அமையும்.
நீ தான் சொல்கிற, எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை.
எனக்கு நம்பிக்கை இருக்கு. வா.
அம்மா, பசி தாங்க முடியலையே. கோபி, ஏண்டா உனக்கு இந்த நிலைமை? வீராப்பு பேசியே வீணா போயிட்டேன். மளிகை சாமான மெக்கானிக் வாங்கி போட்டா என்ன, மாட்டுக்காரன் வாங்கி போட்டா என்ன? வாயை மூடிக்கிட்டு சோத்தை திங்க வேண்டியது தானே. வாயை மூடிக்கிட்டு எப்படி சோத்தை திங்க முடியும்?
அப்பா, நான் வரும்போது ஏதோ முணுமுணுத்துட்டு இருந்தீங்களே, என்னது அது?
கந்த சஷ்டி கவசம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். காக்க காக்க கனகவேல் காக்க.
ம், நல்லா சொல்லுங்க. கஷ்டம் வரும்போதுதான் மனுஷன் கடவுளை நினைப்பானா.
சாப்பிட போற நேரத்துல முழு ஆப்பிளை வச்சுக்கிட்டு எதுக்கு நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு தின்னுட்டு இருக்க?
சாப்பிட இன்னும் நேரம் ஆகும்பா.
சாப்பிட இன்னும் நேரம் ஆகுமா? ஏன்?
அம்மா இப்பதான் கடைக்கு போயிருக்கு, வந்துதான் சமைக்கணும். அதோட அவரு வேற வந்துருவாரு.
அவரா? அவர்னா எவரு?
அதான்ப்பா உங்க மாப்பிள.
அந்த மெக்கானிக் பையில இன்னொரு தடவை மாப்பிள்ளைன்னு சொன்ன உன்னை வெட்டி புதைச்சிடுவேன்.
என்னங்க டிஃபன் பாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
நம்ம மெக்கானிக் ஷெட் பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குல்ல, அங்கே ஏதோ விசேஷமா அந்த தர்மகர்த்தா கூப்பிட்டு நிறைய சக்கரை பொங்கல் இருக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னார். உனக்கு தான் சக்கரை பொங்கல்னா ரொம்ப பிடிக்குமே, அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஹை, பெருமாள் கோயில் சக்கரை பொங்கல். இதுல முந்திரி, நெய், திராட்சை இதெல்லாம் போட்டு ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
சார், பெருமாள் கோயில் பிரசாதம் சக்கரை பொங்கல் சாப்பிட்றீங்களா?
வேண்டாம் வேண்டாம், மத்தியானம் சாப்பிட்டதே இன்னும் ஜீரணமாகல. பத்தாவதுக்கு ஈவினிங் ஒரு ஃப்ரெண்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல டிஃபனை வாங்கி கொடுத்துட்டான். வயத்துல இடமே இல்லை.
அப்ப சரி. செல்வா, நீ இதை உள்ள கொண்டு போய் வை, நாம நைட்டு சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிடலாம், சரியா?
ம் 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 சரிங்க.
ஆமா, அத்தை எங்க?
மார்க்கெட் போயிருக்காங்க.
எதுக்கு?
நீங்க இன்னைக்கு பேசும்போது நெத்திலி கருவாடுன்னு ரொம்ப பிடிக்கும் சொன்னீங்கல்ல, அதான் உங்களுக்காக ஸ்பெஷலா அம்மா மார்க்கெட் போய் வாங்கிட்டு வர போயிருக்காங்க.
ஓ, இதுக்கு எதுக்கு பாவம் அவங்க போனோம்? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா வரும்போது நான் வாங்கிட்டு வந்துருப்பேனே செல்வா.
அடடட, என்ன கரிசனம், என்ன அக்கறை.
அம்மா வந்து குழம்பு வச்சதும் சாப்பிட வேண்டியதுதான். நெத்திலி கருவாடு குழம்பு, பூண்டு ரசம்.
கூடவே சக்கரை பொங்கல், பிரமாதமான காம்பினேஷன் இல்ல?
ம்
ஏற்கனவே பசியோடு இருக்கேன். இவங்க பேசிக்கிறது கேட்க இன்னும் பசி அதிகமாகுதே. இன்னைக்கு மாத்திரம் சபதத்தை ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிட்டா என்ன?
ஆ செல்வா, அப்பாவையும் இன்னைக்கு நம்ம கூட சேர்ந்து சாப்பிட சொன்ன.
ம் ஐயோ வேண்டாங்க, அவரோட சபதத்தை முறிக்கிறதுக்கு நாம காரணமாயிடக்கூடாது, அது பெரிய பாவங்க.
அடி பாவி, ஊராம் புள்ளைக்கு இருக்கிற அக்கறை கூட பெத்த பொண்ணு உனக்கு இல்லையே.
சரிங்க, நான் போய் டீ எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ செல்வா, இது என்ன ஆப்பிள்?
ம் ஆ, நான் சாப்பிட்டேதான். நம்ம ரெண்டு பேரும் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே.
ஏண்டா உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாதா? என் பொண்ணை பார்க்காத, இந்த வீட்டுக்கு வராதேன்னு சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் வந்து ஏன் உயிரை எடுக்கிற? அங்க பெத்த தகப்பன் வேகாத வெயில்ல மேஸ்திரி வேலை பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவனை அம்போன்னு விட்டுட்டு இந்த குடும்பத்துக்கு வந்து நாயா உழைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
என்னங்க அப்பா என்ன சொல்றாரு?
ஆ thank you.
அவர் என்ன சொன்னாலும் நீங்க காதுல வாங்கிக்காதீங்க. பாவம், அவரே பசி மயக்கத்துல இருக்காரு. இல்ல இல்ல, அஜீர்ணம்.
ஏம்பா இந்த குடும்பத்துக்கு இப்படி கண்ணா பின்னான்னு செலவு பண்றியே, மெக்கானிக் ஷெட்ல அந்த அளவுக்கு வரும்படி வரத்துக்கு சான்ஸே இல்லையே.
ஏங்க டீ மட்டும் போதுமா இல்ல ரெண்டு பிஸ்கட் எடுத்துட்டு வரவா?
இல்லை செல்வா, டீயே போதும்.
ஏம்பா மெக்கானிக் ஷெட்ல வர வரும்படி போறலேன்னு உன் இஷ்டத்துக்கு வெளியில கடன் வாங்குறியா?
ஏங்க கேட்கணும்னு நினைச்சேன். ஐயோ, சக்கரை கரெக்டா இருக்கா இல்லைன்னு கொஞ்சம் போடவா?
சர்க்கரை அளவா பிரமாதமா டீ போட்டிருக்க.
அது இருக்கட்டும், இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு. சர்வீஸுக்கு விடுற வண்டியிலேருந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் திருடி திருடி வித்துக்கிட்டு இருக்க, கரெக்டா?
சும்மா இருங்கப்பா. இவர் எதுக்கு திருடணும்? இவர் சொந்தமா ஒரு மெக்கானிக் ஷெட்டே கட்டியிருக்காரு.
பார்த்தேனே, நாலு கம்பத்தை நெட்டு மேல கூரைய போட்டு வச்சிருக்கிறான். இந்த சுடுகாட்டுல பணம் இறைக்கிற இடம் மாதிரி இருக்கு. ஆனா அதுலயும் ஒரு சௌகரியம் இருக்கு. சர்வீஸ் பண்ண வண்டிகளே வரலன்னா அந்த இடத்த பணத்தை எரிக்க உபயோகப்படுத்திக்கலாம். நல்லா வரும்படி வரும்.
உங்க வாயில நல்ல வார்த்தையே வராதா? ச்சே, நீங்க வாங்க கார்த்திக், நம்ம ரூம்ல போய் பேசலாம். இங்க இருந்தா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரு.
பாவி ஒட்ட குடிச்சிட்டு போயிருக்கான். இதான் நல்ல சந்தர்ப்பம், உள்ள போய் சக்கரை பொங்கலை ஒரு புடி பிடிச்சிடுவோம்.
அப்பா, உங்களுக்கு என்ன கிச்சன்ல வேலை?
அது பெருமாள் கோயில் சக்கரை, சிவன் கோவில் விபூதி, அது வயத்தை வயத்தை வலிக்குது, அதான் கொஞ்சம் தண்ணி குடிக்கலாமேன்னு உள்ள போறேன்.
அதான் இந்த வீட்ல பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு சபதம் போட்டிருக்கீங்களே, அப்புறம் என்ன இங்க தண்ணி? போய் பக்கத்து வீட்டுல குடிங்க.
ச்சே, சொந்த வீட்லயே பிச்சைக்காரனை விட கேவலமா நடத்துறாங்களே. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அந்த மெக்கானிக் பையன். முதல்ல அவனை ஒழிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம பசியை ஒழிக்கணுமே. என்ன செய்யலாம்? ம், பேசாம தலையில துண்டை போட்டு முகத்தை மூடிக்கிட்டு அம்மா தாயேன்னு ராப்பிச்சு எடுக்கலாமா? அம்மா தாயே.
கார்த்தி, கார்த்தி உன்னதா?
அப்பா
என்ன ஏதோ பலமான யோசனையில இருக்க?
ஒன்றும் இல்லைப்பா.
டேய், இந்த ஒண்ணு இல்ல சும்மா இந்த வார்த்தையில உன் டிக்ஷனரியில தூக்கி போடு. என்ன பதில்டா இது? நீ எதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும், சொல்லட்டுமா? கோயில்ல நம்மளை சந்திக்கிறேன்னு சொன்ன அந்த பொண்ணு கோயிலுக்கு வந்தோம் ஏன் நம்மளை சந்திக்காம போனா நினைச்சு குழம்பிட்டு இருக்க, அதானே?
இல்லப்பா, அதை நான் எப்பயோ மறந்துட்டேன்.
அப்புறம் இப்ப எதை பத்தி சிந்தனை?
கோவில் சம்பவத்துக்கு அப்புறம் வேற ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. அதை நினச்சிதான் நான் இப்போ வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். அப்பா, எனக்கு பொய் சொல்கிறவங்களே பிடிக்காது. கல்யாணம் செஞ்சுக்கிட்டா ஒரு ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளுக்கு வாழ்வு கொடுக்கணும், இதுதான் என்னோட பாலிசின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்லப்பா. இதெல்லாம் அவளுக்கும் தெரியும். அப்படி இருந்தும் அவ என்னை ஏமாத்திட்டாப்பா. அந்த ஏமாற்றத்தை தான் என்னால் தாங்கிக்க முடியல.
என்னடா சொல்ற கார்த்தி?
தான் ஒரு ஏழைன்னு பொய் சொல்லி என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்க பார்த்தா. ஆனா ஒரு பணக்கார பொண்ணுப்பா.
அதுல என்னடா தப்பு இருக்கு?
என்னப்பா இப்படி கேட்குறீங்க?
கார்த்தி, நிதானமா யோசனை பண்ணி பாரு. தன்னை ஒரு பொண்ணு ஏழைன்னு எதுக்காக பொய் சொல்லணும்?
பணக்கார பொண்ணுன்னு தெரிஞ்சா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தெரிஞ்சு இப்படி ஒரு பொய்ய சொல்லியிருக்கா. இதை நான் சொல்லல. ஏன் பொய் சொன்னு கேட்டப்ப அவளே சொன்னா.
அதுல இருந்து என்ன தெரியுது? உன்னை அந்த பொண்ணு அந்த அளவுக்கு நேசிக்கிறா, அதுக்காக எந்த தியாகமும் செய்ய தயாரா இருக்கா. டேய், லவ்ல இதெல்லாம் சகஜம் கார்த்தி. அவ யாரையும் கெடுக்க பொய் சொல்லல, உன் காதல பெறணும்னு பொய் சொல்லிருக்கா. அது எனக்கு தப்பா படல.
இல்லப்பா, நீங்க என்னதான் சொன்னாலும் அதை என்னால் ஏத்துக்க முடியல. எந்த காரணத்துக்காக இருந்தாலும் சரி, பொய் சொல்றவங்கள என்னால் ஏத்துக்க முடியாது.
சரி, இப்போ நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. ஏழைங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீ அவளை காதலிச்சியா?
முதல்ல அவ ஏழை பொண்ணுங்கிறது எனக்கு தெரியாதுப்பா. ஆனா அவளோட அழகு, அறிவு, துணிச்சல், மற்றவங்களுக்கு உதவுற குணம், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ ஏழை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுவே காதலா மாறிடுச்சு. அவளே கல்யாணம் செஞ்சுக்கணும்னு நான் முடிவு செஞ்சேன். என்னப்பா?
கார்த்தி, உன் காதல் நிறைவேற நீ எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா இருந்தியா?
தயாரா இருந்தனே, தியாகமும் செஞ்சேன்ப்பா. ஆமாப்பா, அவ ஒரு கம்பெனியில் வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தா. கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் அந்த கம்பெனியில் வேலைன்னு அவங்க ரூல்ஸ் வச்சிருந்தாங்க. அவளுக்கு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் தான் அவ புருஷன்னு அந்த கம்பெனி எம்டிகிட்ட நான் பொய் சொல்லியிருக்கேன்ப்பா.
அதாவது பொய் சொன்ன, அப்படிதானே?
நீயும் பொய் சொல்லிருக்க. பொய் சொல்றவங்களை பிடிக்காதுங்கிற உன்னோட பாலிசி என்னடா ஆச்சு?
அதை வந்துப்பா, அவளுக்கு வேலை கிடைக்கணுங்கிற நல்ல எண்ணத்துல தான் அப்படி ஒரு பொய் சொல்லிட்டேன்.
அவ மட்டும் என்ன, அவளும் நல்ல எண்ணத்துல தானே பொய் சொல்லிருக்கா. உன்னை கல்யாணம் செஞ்சுக்கணுங்கிற நல்ல எண்ணத்துல.
அப்பா மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடாதீங்க, அது வேற இது வேறப்பா.
ரெண்டும் ஒண்ணுதான்டா. பொய்யில நல்ல பொய் கெட்ட பொய்னு வித்தியாசம் கிடையாது. நீயும் அந்த பொண்ணு ஒருத்தர் ஒருத்தர் மனப்பூர்வமா காதலிக்கிறீங்க. அவ சொன்ன பொய் உங்க காதலுக்கு குறுக்க வர வேண்டாம். கார்த்தி, நீ எந்த முடிவெடுத்தாலும் யோசனை பண்ணி முடிவெடு. அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வராத. அதான் நான் உனக்கு கொடுக்குற அட்வைஸ். Good night.